அம்மா, சுக்கிரமேடை பற்றி இன்றைக்கி திரும்பவும் அதான் சொல்ல போகிறோம். சுக்கிரமேட்டில் வந்து சுக்கிரமேடு அளவுங்கிறது இந்த இந்த கோடுக்குள்ளே தான்மா இருக்கணும். ஃபுல்லாக சுக்கிரமேடாக இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன விளக்கங்கிறது நான் உங்களுக்கு அப்புறம் கொடுக்குறேன். சுக்கிரமேடுங்கிறது இந்த அளவுக்கு தான் உப்பலாகவே இருக்கணும். இந்த இடம்லாம் கொஞ்சம் பள்ளமாகவே இருக்கலாம். இந்த மாதிரி சுக்கிரமேடு நல்லா உப்பலாக இருந்து அதுக்கு மேலே ஒரு முக்கோணம் இருந்துச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக அவங்க சொந்த இடம் வாங்கி சொந்தமாக வீடு கட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இந்த முக்கோணம். சுக்கிரமேட்டில் முக்கோணம் வந்து எல்லாருக்கும் விழுகாது. ஏன்னா சுக்கிரமேட்டில் வந்து கண்ட கண்ட சிக்கல் கோடுகள் தான் நிறைய பேருக்கு விழுகும். அழகாக கோடுகள் எதுவுமே இல்லாமல் அழகாக இந்த மாதிரி ஒரு முக்கோணம் இருந்து அது இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம். கண்டிப்பாக அவங்க வந்து நிலவளம், சொத்து, வீடு, வாசல் அமையுமா. இந்த மாதிரி முக்கோணம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப பெரிய அதிர்ஷ்டம். இது வந்து எல்லாருக்கும் அமையாது. அது ஒன்று ரெண்டு பேருக்கு இருக்கும். அவங்க இருந்தால் கூட சொத்து சுகம் வசதியோடு இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரமேடும் அளவாக உப்பலான நிலையில் இருந்து அதுக்கு மேலே ஒரு முக்கோணம் இருக்குது கையில் பாருங்கள். சின்னதாக கூட இருக்கலாம், இவ்வளோ பெருசுன்னு இல்லை, ஒரு குட்டி முக்கோணங்கள் கூட இருக்கலாம். இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து இடம் வாங்கி வீடு வாசல் நிலபலங்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி சுக்கிரமேட்டில் வந்து முக்கோணம் இருக்கிறது ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமானதுமா. இனி அடுத்து உங்களுக்கு வந்து சுக்கிரமேடை பற்றி இன்னொரு விளக்கமும் காட்டுறேன். வணக்கம்மா.